Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா.
பரிசுத்தர், பரிசுத்தர், உலகின் தேவனாகிய ஆண்டவர்,
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா.
உங்களுக்கு ஹோசன்னா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah, hallelujah.
அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் இந்த காலை வேளையில எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான இந்த மேன்மை தங்கிய பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெப வேளைக்கு நாங்கள் தகுதியாகும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி.
Amen, Lord.
குற்றங்களை குறைகளை மன்னித்திருங்க, பாவங்களை கழுவி இந்த நேரத்தில் ஆண்டவரே எங்களை பரிசுத்தர்களாய் நீர் பார்க்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பரிசுத்தப்பட்ட நாங்கள் உம்முடைய வல்ல பிரசன்னத்தில் நிற்க கிருப பண்ணுங்க.
Amen, Lord.
சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதும், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம் ஆண்டவரே, மேகஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம், அக்கினி தூணாய் உண்டாயிருந்த பிரசன்னம், எஸ் உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிறதும் மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிறதுமான உம்முடைய வல்ல பிரசன்னத்தினாலே அப்பா நீர் எங்களை நிறைத்து விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord. Amen, Lord. Yes, Lord.
அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி.
Amen. Amen, Lord.
நீர் எங்களுக்கு வாழ்விலே எல்லா செய்த எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலனும் எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகத்துவம், வெளியில மேன்மை தந்து தேவரீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
மேன்மை உள்ளவரே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மேன்மை உள்ளவரே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
மேன்மை உள்ளவரே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இரக்கங்களின் தகப்பன் நீர் இன்று எங்களுக்கு தினமும் எங்களுக்கு அற்புதம் செய்கிறீங்க. அதனாலே நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம். எங்களுடைய கண்ணீரெல்லாம் நீங்க துடைக்கிறீங்க. ஆமென், ஆமென், ஆமென். தொலைவில் வந்த மகனை கண்டு எஸ் மனதுருகி ஓடி சென்ற தகப்பனை போல் ஆண்டவரே நீர் எங்களை வாரி முத்தமிடுகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உம்மிடத்திலே நாங்கள் திரும்புகிறோம் என்று நினைக்கிற பொழுதே நீர் எங்களை வாரி முத்தமிடுகிற தகப்பனாய் இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம் பக்கம் திரும்புகிற பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் நன்மைகளாய் செய்திருக்கிறதுனால, செய்து கொண்டிருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
Hallelujah.
தொலைவில் வந்த தம் மகனை கண்டார், மனதுருகி ஓடி சென்றார். தொலைவில் வந்த தம் மகனை கண்டார், மனதுருகி ஓடி சென்றார். கழுத்தை கட்டி முத்தங்கள் கொடுத்தார், கொழுத்த கன்று அடித்து கொண்டாடினார். கழுத்தை கட்டி முத்தங்கள் கொடுத்தார், கொழுத்த கன்றை அடித்து கொண்டாடினார். வாழ்கிறார் தேவன், வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர், எங்களுக்குள் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், கண்ணீர்கள் துடைக்கின்றீர். நான் கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், கண்ணீர்கள் துடைக்கின்றீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, நான் கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, வாழ்கிறீர் தேவன் வாழ்கிறீர். ஆமென். எல்லாம் செய்ய வல்லவர் வாழ்கிறீர், எங்களுக்குள் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். கலங்க மாட்டேன், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைத்து விடுகிறீர். ஆமென் ஆண்டவரே, இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென், ஆமென். இரக்கங்களின் தகப்பன் நீரே. இன்று எங்களுக்கு நீங்க அற்புதம் செய்கிறீங்க ஆண்டவரே. எஸ், நாங்கள் தவறு பண்ணி ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலிருந்து விலகி போயிருக்கலாம் ஆண்டவரே. உம்முடைய விருப்பத்திற்கு எதிராக நாங்கள் காரியங்கள் செய்திருக்கலாம் ஆண்டவரே. ஏனெனில் பெரும்பாலான வேளைகளில் ஆண்டவரே நாங்கள் பண்ணுகிறதெல்லாம் எங்களுக்கு என்னவென்று தெரியாது. ஆமென். சில வேளைகளில் நாங்கள் சரியென நினைத்து பண்ணுகிறோம் ஆண்டவரே, இது நீதியானது என்று நினைத்து பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஆனால் அதெல்லாம் உம்முடைய பார்வைக்கு வெறும் கந்தலா இருக்கிறது என்று வேதம் எங்களுக்கு சொல்லி தருகிறது ஆண்டவரே. அதனாலே நீர் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து இப்படி காலை வேளைகளிலும் இரவு வேளைகளிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி திரும்பி பார்க்கிற பொழுது ஆண்டவரே நீர் எங்களை கட்டி பிடித்து வாரி அணைத்து முத்தங்களை பொழிந்து ஆண்டவரே எங்களை அரவணைத்து எங்களை ஆர்ப்பரிக்கிற தேவராயிருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், தொலைவில் தன்னுடைய மகனை கண்ட பொழுது ஓடி போய் அணைத்தபடி ஆண்டவரே, தொலைவில் வந்த தம் மகனை கண்டு மனதுருகி ஓடி சென்றது போ, தொலைவில் வந்த உம் மகனை கண்டு மனதுருகி ஓடி சென்று கழுத்தை கட்டி முத்தங்கள் கொடுத்து, ஆமென் ஆண்டவரே, வாரி அணைத்து முத்தங்கள் கொடுத்து, கொழுத்த கன்று அடித்து கொண்டாடுகிறீர். வாரி அணைத்து முத்தங்கள் கொடுத்து, கொழுத்த கன்று அடித்து கொண்டாடுகிறீர். வாரி அணைத்து முத்தங்கள் கொடுத்து, ஆமென் ஆண்டவரே, கொழுத்த கன்றை அடித்து கொண்டாடுகிறீர். ஆமென் ஆண்டவரே, வாரி அணைத்து முத்தங்கள், வாரி அணைத்து முத்தங்கள் கொடுத்து, கொழுத்த கன்று அடித்து கொண்டாடுகிறீர். வாழ்கிறீர், எங்களுக்குள் வாழ்கிறீர். ஆமென். எல்லாம் செய்ய வல்லவர் வாழ்கிறீர், தேவரீர் வாழ்கிறீர், எங்களுக்குள்ளே எல்லாம் செய்ய வல்லவர். கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைத்து விடுகிறீர். நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. இரக்கங்களின் தகப்பன் நீரே, என்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எங்களுக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி, ஸ்தோத்திரம். ராஜாவே நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Holy Master, yes, Holy Master, yes, Mighty Master.
Yes, Lord.
We praise your glorious name, O Lord. We praise your glorious name, O Lord. Yes, mighty Master, yes, mighty Master, yes, mighty Holy Master.
Yes, Lord.
A reading from the book of Prophet Jeremiah, chapter 18, verse 6.
Can I not do with you,
Can I not do with you,
O house of Israel,
O house of Israel,
just as this potter has done,
just as this potter has done,
says the Lord?
says the Lord?
Just like the clay
Just like the clay
in the potter's hands,
in the potter's hands,
so are you in my hand,
so are you in my hand.
O house of Israel.
O house of Israel, yes. Israel வீட்டாரே,
Israel வீட்டாரே,
இந்த குயவன் செய்வது போல
இந்த குயவன் செய்வது போல
நானும் உங்களுக்கு செய்ய முடியாதா
நானும் உங்களுக்கு செய்ய முடியாதா
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
இந்த குயவன் கையில் உள்ள
இந்த குயவன் கையிலுள்ள
களிமண்ணை போல
களிமண்ணை போல
இஸ்ராயேல் வீட்டாரே,
இஸ்ரவேல் வீட்டாரே,
நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள்.
நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள்.
Yes, Lord, we are the clay in the greatest of all the potters in the world that has ever seen in the past, in the present, and in the future. Yes, such a great and mighty master is our Lord and God whom we serve. And to this potter's hand we are speaking this morning. Lord God, we do not know, yes, we do not know. What we know is as little as possible. Yes, as little as possible. Therefore, Lord, I raise my hands this morning unto thy mighty persons and commit all our ways, all our thoughts, all our behaviors, all our words, actions, and everything that proceeds from ourselves, Lord, to thy mighty hand. O mighty Master, great Potter, take complete control, mold us according to thy design. You have given us a free will, I deny not. Yet I completely commit myself and all that belongs to me, all that you have given me on this earth, unto thy mighty hand, so that, yes, so that you can design me, mold me, mold us according to thy plan. Thy plan according to me is making me and making us, making all that are to me just like you, and nothing other than you, and no other than you.
whatever it may cost. And it's your call whether to do with me or not to do with me. If I am capable or not, it's your call, because I am your design. I am made in your likeness and image, and my body is the temple of the Lord. If all these fails, only my prayer would fail, and therefore I commit myself unto thy mighty hand. Yes, Lord, design us, mold us, yes, according to thy will, that we would be resembling you in every way, every walk, and every moment of our life. Thank you, Lord, for molding us. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. நல்ல பிதாவே, இஸ்ராயேல் வீட்டார் குயவனுடைய கையிலே காணப்படுகிற களிமண் போல என்று, எஸ், உம்முடைய வார்த்தை இந்த நாளிலே எங்களிடத்தில் விளம்பி இருக்கிறதினாலே ஆண்டவரே, நாங்கள் தான் அந்த இஸ்ராயேல் வீட்டார், நாங்கள் தான் உம்மாலே தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். எங்களை உம்முடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைத்திருக்கிறீர். எங்களுடைய சரீரம் உம்முடைய ஆவி தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறதினாலே ஆண்டவரே, இந்த நற்காலை வேளையிலும் ஆண்டவரே, இதோ என்னை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தந்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நானும் எனக்குரியவைகளும் ஆண்டவரே, என்னை சார்ந்திருக்கிறவர்களும் என்னை நம்பி இருக்கிறவர்களும் ஆண்டவரே, எப்பக்கத்திலும் எவ்வழியிலும் என்னோடு நிற்கிற எல்லா பிள்ளைகளுக்குமா இந்த காலை வேளையிலும் உம்மிடத்திலே வந்து நிற்கிறேன். ஓ மேன்மையும் மகிமையும் உன்னதமுமான குயவனே, இந்த காலை வேளையில தொடங்கி நீர் எங்களை வனையும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய விருப்பத்தின் படி எங்களை வனைந்தெடுங்க ஆண்டவரே. உமக்கு ஏற்ற மாதிரி வனைந்தெடுங்க ஆண்டவரே. உமக்கு எப்படி பிரியமோ அப்படி நீர் எங்களை வனைந்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வில் நீர் கைப்பட்டால் வணங்காத பகுதிகள் எதுவும் உண்டாயிருக்குமோ? No Lord, it's absolutely nothing. Yes, amen. நீர் கை வைத்தால் எல்லாம் மாறுமானபடியினாலே நீர் உம்முடைய பிரசன்னத்தை எங்கள் மேலே ஊற்றி ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையில நீர் எங்களை வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர், எல்லாவற்றையும் நன்றாய் அறிந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர். எங்களுடைய ஜெப விண்ணப்பம் இது மாய்மாலமா அல்லது வேற எதுவா என்று உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே.
அதனாலே உம்மிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். எஸ், எங்களுக்குள்ளே இருக்கிற எங்களோடு, எங்களுக்குள்ளே இருக்கிற உம்மோடு, எங்களுக்கு வெளியே காணப்படுகிற உம்மோடும், எல்லாரிடத்திலும் எல்லாருமா எல்லாருக்குள்ளும் இருக்கிறவரிடத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறதுனால தேவரீர் உம்முடைய திருவிருப்பத்தின்படி ஏற்ற பரிசுத்தராய் நீர் எங்களை வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எஸ், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தர்களாய் இருங்கள் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறதினாலே எங்களை உம்மை போல பரிசுத்தர்களாய் மாற்றுங்க. உமக்கு பிரியமானபடி நடத்துங்க. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, எஸ், இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே, தேவரே எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து உம்முடைய கிருபையினாலே தாங்கி நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பெற்றோர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறந்தாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் நீர் நல்ல குயவனாய் அவர்களை வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவிருப்பத்தின்படி அவர்களை வனைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. பெற்றோரின் உடன்பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததிகள் அத்தனையையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் வனைந்து கொள்ளுவீராக. தேவரீர் நல்ல குயவனாய் அவர்களை வனைந்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக. உன்னதரே, தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக. ராஜா, பிள்ளைகளை தாங்குவீராக. அப்பா, நீர் அவர்களை எல்லாம் ஆண்டவரே நல்ல குயவனாய் உம்முடைய திருவிருப்பத்தின் படி அவர்களை வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் மைட்டி மாஸ்டர், இந்த வேளையிலும் நாங்கள் தங்கியிருக்கிற இந்த சொந்த தேசம் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசம் ஆண்டவரே, பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தேசங்களை ஆளுகை செய்கிறவர்கள், தேசங்களிலும் நிலங்களிலும் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
தேவரீர் அவர்களை ஆண்டவராய், எஸ், நல் குயவனாய் உம்முடைய திருவிருப்பத்தின்படி வனைந்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வனைந்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி நீங்க செய்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆராதிக்க காண உம்மை வருகிற வரங்கள் ஜனங்கள் ஆண்டவரே, எஸ் லார்ட், உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. வழிகாட்டி வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குருக்களை, கன்னியர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வேதியர்களை, மூப்பர்களை, மேய்ப்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, எஸ், நீர் நல்ல குயவனாய் அவர்களை வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவிருப்பத்தின்படி அவர்களை வனைந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து ஜெபி என்று சொல்லி இருக்கிற எல்லா பிள்ளைகளை நினைத்து பார்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக. கண்ணீர்களிலிருந்து விடுதலை, கம்பலைகளிலிருந்து விடுதலை, கடன்களிலிருந்து விடுதலை. தேவரீர் அவர்களுக்கு நல்ல சுகத்தை தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் அவர்களுக்கு நல்ல சுகத்தை தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் லார்ட், நீர் அவர்களை குணப்படுத்தி சரிப்படுத்தி விட்டதுனால நன்றி ஆண்டவரே. எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள், நாங்கள் அவர்களுக்காய் தினந்தோறும் போராடி ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை காப்பாற்றுவீராக, நடத்துவீராக, போஷிப்பீராக ஆண்டவரே. எல்லாவற்றையும் தாண்டி உம்முடைய கரத்தினாலே அந்த பிள்ளைகளை வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ராஜாவே, நீங்க வனைந்திருங்க ஆண்டவரே. எஸ், இந்த வேளையில் ஜெபிக்க தெரிந்தும் வாய்ப்பில்லாது இருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே ஜெபிக்க மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபித்து எங்களை விடுதலை பண்ண மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபமும் அதன் காரியங்களும் என்னவென்றே அறியாதிருக்கிற ஒரு கூட்ட ஜனத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. சத்திய மார்க்கம் என்று சொல்லி தவறான பாதைகளிலே போய்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா சடங்குகளுக்கு சம்பிரதாயங்களுக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, நீர் அந்த பிள்ளைகள் எல்லாம் விடுதலை பண்ணி ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த பிரசன்னமாகிய சத்தியத்திற்குள்ள அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் இந்த வேளையிலும் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், இந்த நாளிலும் எங்களோடு முட்டு மடக்கி நிற்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதிப்பீராக, வளமைப்படுத்துவீராக, செழிப்பாக்குவீராக ஆண்டவரே. எங்களுடைய முட்டும் ஜெபமும் ஆண்டவரே, இந்த தேசத்தை பரிசுத்தமாக்கவும், சொந்த தேசத்தை பரிசுத்தமாக்கவும், உமக்கு உரிய பரிசுத்த தேசங்களாய் தேவரீர் தேசங்களை எங்கள் மூலமாய், எங்களுடைய ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவரே நீங்க வனைந்தெடுக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. சிறைச்சாலைகளில் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், காவல் நிலையங்களிலும் வீடுகளிலும் தொழிற்சாலைகளிலும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், போதைகளுக்கும் கேடான பழக்கங்களுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எந்த வகை சிறைச்சாலையா இருந்தாலும், மனச்சிறையா இருக்கலாம், உளச்சிறையா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விடுதலை தருகிற கர்த்தரே, நீர் விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், நோய் இருக்கிறது என்று அறிவே இல்லாதிருக்கிற பிள்ளைகள், நோய் இருக்கிறது என்று தெரிந்து மருத்துவம் பார்க்க இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம். தேவரீர் குணப்படுத்துவீராக, செழிப்பாக்குவீராக. அவர்களுடைய வேலை செய்கிற மருத்துவர்கள், மருத்துவச்சிகள், செவிலியர், பணியாளர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை பொறுப்பெடுத்து எஸ் குணமாக்கி விடுதலை பண்ணுகிறதற்காய் நன்றி. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர், பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், கணவனால் கைவிடப்பட்ட மனைவி, மனைவியால் கைவிடப்பட்ட கணவர், அனாதைகளாய் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களுக்கு நல்ல ஆறுதலாய் இருந்து ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணி தேவரீருடைய பரிசுத்த சமூகத்திற்குள்ளே கொண்டு வந்து உமக்கு ஏற்ற கலன்களாய் வனைந்தெடுக்கும்படியாய் உம்முடைய கரத்துல ஒவ்வொருவரையும் தந்து ஜெபிக்கிறோம். தேவரீர் அப்படி அவர்களை விடுதலை பண்ணிவிட்டதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி, கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள், தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, படிப்பறை, படுக்கை அறை, சுற்றி திரிகிற இடம் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணி உமக்கு பிரியமானபடிக்கு எஸ் லார்ட், உமக்கு பிரியமானபடிக்கு ஆண்டவரே வனைந்தெடுக்கிறதற்காய் நன்றி, வனைந்தெடுக்கிறதற்காய் நன்றி, வனைந்தெடுக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் எல்லோர் மேலும் ஆண்டவர் உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்தில ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். குறிப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே வெள்ளி விழாவை கொண்டாடுகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எஸ், கொடுக்கப்பட்ட குருத்துவத்திற்கு ஆமென் ஆண்டவரே. உத்தமமும் உண்மையும் உள்ளவர்களாய் தேவரீர் பிள்ளைகளை வனைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் மாற்றி இந்த நாள் முழுவதும் நாங்கள் மனரம்யத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.